Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா அங்கே போனதுனால அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு. அதை அங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் வீடியோ எடுத்து நியூஸில் கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து நியூஸில் போட்டாச்சு. இப்போது மனோகர் பார்க்குறாரு, நம் நம்ம தாஸ் இருந்துட்டு இந்த இந்த விஷயம் எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கமுக்கமாக வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான், அதாவது நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனோகர் கூப்பிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எதைப்பா கேட்குறீங்க அப்படின்ட்டு, அவள் வந்திருந்தாளா அப்படின்னு கேட்குறாரு ஃபஸ்ட்டு. ஆமாம் அப்படின்னு. அவளை ஏன் கொல்லாமல் விட்ட அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. அப்பா அப்படின்ட்டு, ஆமாடா நானே தான் சொல்கிறேன், அவளை கொண்டுட்டு வந்திருந்தீன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், எவ்வளோ செலவானாலும் ஏன் நம்ம ஒட்டுமொத்த சொத்தையும் வித்தாச்சும் உன்னை நான் வெளியே எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பா நான் கொலை பண்ணணும்னு மோட்டிவோடெல்லாம் போகல, ஆனால் அவளை மிரட்டி கத்தியை வச்சு மிரட்டினாலாச்சும் அவள் கூட வந்துருவாளோன்னு நினச்சி தான் கத்தியோட போனேன் அப்படின்றாங்க. அவளை கூட்டிகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. இல்லைப்பா அதுதான் சூர்யா அப்படின்றாங்க. இல்லைடா அதுக்கெல்லாம் அவள் தகுதியானவளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வராங்க. அதாவது கூட வா அந்த வாழ வந்தானும் இருக்காரு. ஏன் சார் நீ உங்கள் நீங்கள் தான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை விலக்கி வச்சுட்டீங்க, அவங்களும் அவங்க புருஷன் கூட போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் அவங்கள தொந்தரவு பண்ணுறீங்க, அவங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் தான் எரிச்சிருக்கீங்க, அது எவ்வளோ பெரிய அஃபென்ஸு, அதுக்கு மேலே அந்த பொண்ணு தொலைஞ்சு போச்சுன்னு அப்ளை பண்ண போனால் அந்த ஃபார்மையும் கிழிச்சு போட்டிருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், ஒரு பொண்ணு குடும்பத்துக்கு எதிராக ஒரு முடிவு எடுத்துட்டா அவங்கள என்னனாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு தாஸ் முன்னாடி வந்து நிற்கிறாரு. தாஸ் ம் அப்படின்னு சொல்லி தள்ளி நிற்க சொல்கிறாங்க. என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. உங்கள் பையன் பண்ணது தான் நியூஸ்லலாம் வந்திருக்கே, தெரியாதா உங்களுக்கு அப்படின்றாங்க. அது எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாரு மனோகர். சார் படிச்சிருக்கீங்க, பெரிய இடம் வேற, புரியாதா உங்களுக்கு, இது கேஸ் ஆயிருச்சு, என்னதான் பெரிய இடமா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்கள் பையனை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, யாரை வேணால் வரவைங்க, நாங்கள் அரெஸ்ட் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் உங்ககிட்ட நான் யாரும் பர்மிஷன் கேட்கல, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு நம்ம தாஸை வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. அவன் எந்த தப்பும் பண்ணலை, அப்படி அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. வீடியோவில் இருந்தது நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை அரெஸ்ட் பண்ணியிருப்போம், வீடியோவில் இருக்கிறது உங்கள் பையன், அவரை தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு. என்ன அந்த ஓடுகாலி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளா அப்படின்னு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காததுனால தான் நாங்கள் நாங்கள் ரொம்ப சாஃப்டாக பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா உங்களோட பிரச்சனை வேறு மாதிரி இருந்திருக்கும், நாங்கள் தர தரன்னு இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும்னு. அது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. இது சாதாரண விஷயம் தானே, இதை விட மோசமான வேலையெல்லாம் நடக்குது இல்லை நாட்டுக்குள்ளே அப்படின்றாங்க. சார் எல்லாத்துக்கும் ஆதாரம் இல்லை இல்லை இருக்காது, இதுக்கு ஆதாரம் இருக்குது, சோசியல் மீடியாவில் ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு, எல்லாருமே எங்களை கேள்வி கேட்குறாங்க, ஐஜி முதற்கொண்டு எங்களுக்கு கொஸ்டின், அதனால தயவு செஞ்சு கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாதுன்னு மனோகர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம அந்த இன்ஸ்பெக்டருக்கு கால் வருது.
அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பயங்கர கோவமாக கேட்குறாங்க மனோகர் இருந்துட்டு. ஆமாம் சார், நீங்கள் கொலை முயற்சி பண்ணியிருக்கீங்க, இது சாதாரண விஷயமா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஏதோ தங்கச்சி மேலே இருக்கிற கோபத்தில் திட்ட போனார் அடிக்க போனாருன்னா அது வேற. கத்தியை எடுத்துகிட்டு போய் மிரட்டியிருக்காரு. கத்தியால் குத்த போகும்போது அந்த மனுஷன் கையில் பிடிச்சதுனால வயிற்றுல படாமல் போச்சு. படாத இடத்துல எங்கேயாவது பட்டிருந்ததுன்னா அவ்வளவுதான், உயிருக்கே ஆபத்தாக போயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே ஜெயிலுக்கு தான் போயிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கோவமாக பேசுகிறாரு. சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அரெஸ்ட்லாம் ஆகக்கூடாது, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம், ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. லஞ்சம் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கே உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணணியா? ஏதோ பெரிய மனுஷன்னு மரியாதை கொடுத்து பேசினா ரொம்ப ஓவராக பண்ணுற, எங்களை பார்த்தா என்ன சம் லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை செய்கிற மாதிரி தெரியுதா? எவனாவது பல்ல காட்டிக்கிட்டு வருவான், அவனுக்கு கூட உன் பணத்தை அவன்கிட்ட காட்டுவோம் பண பலத்தை அப்படின்னு சொல்லிட்டு யோ இவனை அரெஸ்ட் பண்ணியா அப்படின்னு தாரஸ் தாஸை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மனோகர் வந்து பயங்கர கோவத்தோட அவரோட ஊஞ்சலோட சங்கிலியை பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு கோவம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நிலா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற ஃபோனை வேற தூக்கி போட்டுறாரு. அதுக்கப்புறம் தேனு போய் மதிக்கிட்ட நிலாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி கொடுக்கவும் சொல்லுங்க அண்ணி அப்படின்னு நிலா பேசும்போதே கோவமாக தான் பேசுகிறாங்க. ஓ அவ்வளோ கோவமா மேடம்க்கு அப்படின்னு தேனு பேசுகிறாங்க. உங்ககிட்டலாம் பேசவே விருப்பம் இல்லை, ஃபோனை வைங்க அப்படின்னு, இல்லாட்டினா அண்ணிக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நிறுத்துடி, என்ன உனக்கா கோவம் வருது? கோவம் வர வேண்டியது ரோஷப்பட வேண்டியதெல்லாம் நாங்கள் தான், நீ தான் சூடு சுரணியே இல்லாமல் எவனோ ஒருத்தன் கூட போய் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேவலப்படுத்துகிறாங்க. எங்கேயோ போய் என்னமோ எங்கேயோ சாக வேண்டியது தானே, எதுக்கு என் குடும்பத்தை என் குடும்பத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்க என் புள்ள மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் புள்ள கையை காலை அடுக்கிக்கிட்டு உங்கள் வீட்டிலே இருந்திருந்தா நான் ஏன் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்? அவன் பண்ண பொறுக்கித்தனத்துக்கு இன்னும் வேற எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி கூட பிறந்த அண்ணனை பொறுக்கின்னு சொல்கிற அப்படின்றாங்க. இப்போதான் நீ யாரோ நாங்கள் யாரோன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி அண்ணன் ஆயிட்டான் அவன் அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட எந்த உரிமையும் உங்களுக்கு இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்கிட்ட நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எந்த தைரியத்தில் அவன் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறான்? சரி ஓகே, பிரச்சனை பண்ணான், கேட்டான், அவன் கோவத்துக்கு என்னை ஒரு அடி அடித்தான், அது உங்களோட உரிமை அப்படின்னு கூட நான் வச்சுக்கிறேன். ஆனால் என் கூட வந்தாருங்கிற ஒரே பாவத்துக்காக அவரை கத்தியால் குத்த போனான். ஒருவேளை அவரோட வயிற்றுல கத்தி பட்டிருந்துச்சுன்னா அவரோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். வயசானவர் என்ன யோசிக்காம பண்ணுறான், அப்போ முன்னாடியே பிளான் பண்ணி என்ன கொலை பண்ணுறதுக்காக தான் அவன் கத்தியோட வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே தேனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி சொல்கிற அப்படின்னு. ஆமாம், வேணும்னா உங்கள் புத்திரனை போய் கேளுங்க, வைங்க ஃபோனை, நான் கேஸெல்லாம் வாபஸ் வாங்குற மாதிரி இல்லை அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாஸ் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கேஸு, எஃப்ஐஆரே போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, எஃப்ஐஆர்லாம் எதுக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டெல்லாம் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியாது, எங்களுக்கு மேலிடத்துல உத்தரவு, நாங்கள் பண்ணிட்டோம் அவ்வளவுதான் அப்படின்றாங்க. ஏன் சார் இப்போ எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு தானே சொன்னேன், எதுக்கு எஃப்ஐஆர் போட்டீங்க? நான் என்னோட லாயரோட வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே கோஆப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செஞ்சுருந்திருப்பேன். நீங்கள் இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, உங்கள் பொண்ணு அப்படின்ட்டு அவளை என் பொண்ணுன்னு சொல்லாதீங்க அப்படின்றாரு. சரி, இந்த கேஸ் சம்மந்தமாக நிலா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு சொல்லட்டுமா அப்படின்றாங்க. சொல்லுங்க அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு சொல்கிறாரு. நீங்கள் அவங்க வீடு தேடி போய் நீங்களும் உங்கள் பையனும் மன்னிப்பு கேட்டால் அவங்க கேஸை வாபஸ் வாங்குறாங்களாமா, கேஸ் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், இல்லாட்டினா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தண்டனையிலேருந்து தப்பிக்கவே முடியாது, ஆதாரத்தோடு இருக்குது, அவங்க கோர்ட்டுக்கு வரணும்னு கூட இல்லை, நீங்கள் கோர்ட்டில் போய் நிற்கணும்னு கூட கிடையாது, விசாரணையே இல்லாமல் டைரெக்டாக ஜெயில் தான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மனோகருக்கு ஃபஸ்ட்டு பயமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பா என்னப்பா அப்படின்னு, புத்தி இல்லாமல் ஒன்று கொலை பண்ணிட்டு வந்திருந்தாலாச்சும் பரவாயில்ல, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி மாட்டிக்கிட்டியடா, அறையும் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. ஓ கொலை பண்ண சொல்லியே உங்க நீங்கள் தான் சொல்லி கொடுத்தீங்களா, ஃபஸ்ட்டு உங்களை பிடிச்சி ஜெயிலில் போடணும் போல இருக்குது அப்படின்றாங்க. சார் விடுங்க சார், இப்போ என்ன ப்ரொசீஜர் அப்படின்றாங்க. அதான் சொன்னேனே, அந்த பொண்ணு நீங்கள் யாரை குத்துனீங்களோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கு, அது பண்ணீங்கன்னா கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறா அப்படின்றாங்க. இதுக்கும் சோழன் சேரனுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க எல்லாருமே வந்து போன போகட்டும் விட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்ன இருந்தாலும் நிலாவோட குடும்பம் அப்படின்னு சொல்லி. பட் நடேசன் வந்து அவர் படுற கஷ்டத்தை அவங்களால தாங்க முடியல, அதுவும் நிலாவுக்காக அவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அவங்களால தாங்கவே முடியல. ஏற்கனவே அம்மா இல்லாத பசங்க நாலு பேருமே இப்போ அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா அனாதை ஆயிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதனால தான் இந்த விஷயத்தவே பண்ணினாங்க. ப்ளஸ் அவங்க கிட்ட கோரிக்கையும் வச்சுருக்காங்க. சரி நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு மனோகர் சொல்கிறாரு. அப்பா அப்படின்னு தாஸ் கத்துறாரு. அமைதியா இரு, பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துக்கலாம், இது வேற மாதிரி நம்ம டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வெளியே வரணும் தாசு, அதுதான் முக்கியம், நீ எதுவும் பேசக்கூடாது, நீ என் கூட மட்டும் வரணும் அப்படி சரியா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. சரிங்கப்பா அப்படின்ட்டு அமைதி ஆயிடுறாரு அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாயர் வராங்க. ஒரு சின்னதாக கையெழுத்து போட்டுட்டு போலீஸு அவங்களே கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு ப்ராசஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வாழ வந்தான் சோழனுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம், ஆக்சுவலாக அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. யார் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், யார் ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. விஷயத்த சொல்லவே இல்லையா உன் ஒய்ஃப் உங்ககிட்ட அப்படின்றாங்க. என்ன விஷயம் சார் புரியலையே அப்படின்றாங்க. உங்கள் அப்பாவை உங்கள் ஒய்ஃபோட அண்ணன் கத்தியால் குத்துனான்ல அப்படின்றாங்க. ஆ ஆமாம் சார் அப்படின்ட்டு. அதுக்கு உங்கள் ஒய்ஃபு கேஸ் கொடுத்துருக்கு அவங்க அண்ணன் மேலே அப்படின்றாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, என்கிட்ட இது சொல்லவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்றாங்க. செம தைரியமான பொண்ணு, உங்கள் குடும்பத்துக்காக தான் சொந்த குடும்பத்து மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மட்டும் இல்லை, மன்னிப்பு கேட்கணும், அதுவும் உங்கள் அப்பா கிட்ட வந்து அவங்க அண்ணனும் அவங்க அப்பாவும் மன்னிப்பு கேட்கணும், அப்படி மன்னிப்பு கேட்டால் தான் நான் கேஸை வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுச்சு நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டேனே, திரும்ப என்ன சொல்கிறேன்னு கேட்டா அப்படின்றாங்க. சரிங்க சார், இப்போ நீங்கள் என்ன இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு. ஆமாப்பா, உங்கள் ஒய்ஃப் நிலாவுக்கு கால் பண்ணோம், கால் போகலை, அதான் உனக்கு ஃபோன் பண்ணால் நீ விஷயமே தெரியாதுன்னு சொல்கிற, எப்படியோ உன் ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாழ வந்தான் ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா போயிட்டு நிலா கிட்ட போயிட்டு சோழன் கேட்குறாரு, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நிலா சொல்கிறாங்க, அவங்க பண்ணின காரியம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப கேவலமாக பேசினாங்க. அதுவும் அப்பாவை, அதாவது உங்கள் அப்பாவை அத்தனை பேர் முன்னாடி கொலை பண்ண வந்தானே நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பெரிய மனுஷனை கூட பார்க்காம அவனுக்கு ரொம்ப திமிரு, கம்பி எண்ணட்டும், அவங்க பண்ணது எதுவுமே தப்பு இல்லைங்கிற மாதிரியும் கௌரவத்துக்காக என்னனாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் உடைக்கணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. என்ன இருந்தாலும் அவர் உங்கள் அண்ணன் இல்லை அப்படின்றாங்க. அண்ணன் ஆட்டுக்குட்டியெல்லாம் அப்புறம் தான், அவர் அவன் என்னை கொலை பண்ண தான் கத்தியோட வந்திருக்கான், உங்கள் அப்பா இல்லைன்னா அவன் இந்நேரம் என்ன கொன்னு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து தானங்க ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உங்கள் அப்பாவை விட உங்களுக்கு நான் முக்கியமா அப்படின்றாங்க. அப்படி இல்லை, பட் யார் உயிராக இருந்தாலும் உயிர் தானே, அவன் பிளான் பண்ணி தான் வந்திருக்கான்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கரெக்டாக வந்து அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பேசினாலும் சரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒத்துக்காதீங்க, அவங்க மன்னிப்பு கேட்கட்டும் உங்கள் அப்பா கிட்ட, அதுக்கப்புறமா தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் ஆசைக்கு நீங்கள் வேணும்னா திட்டிக்கோங்க, எங்கள் அண்ணன் மேலே உங்களுக்கு நிறைய கோவம் இருக்கும், அவங்ககிட்ட நீங்கள் நிறைய அடி வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க கரெக்டு தான் அப்படின்னு. ஆனால் திட்டினதுக்கப்புறம் அது எல்லாமே கழிஞ்சு போச்சு சரியா அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ அவங்க வராங்க. வந்ததுக்கப்புறம் நிலா வந்து உள்ளவே இருக்காங்க. சோழனும் சேரனும் வந்து பேசுகிறாங்க. சேரன் வந்து மனோகரை பார்த்த உடனே இவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேரன் இருந்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் சொந்த தங்கச்சின்னு கூட யோசிக்காம கத்தியால் குத்த வந்திருப்ப, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு தாஸ் கிட்ட கேட்குறாங்க. டெய் வார்த்தை வார்த்தை அப்படின்ட்டு மனோகர் வந்து கத்துறாரு சோழன் கிட்ட. என் வீட்டில் சும்மா ஏதோ மி மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு டிரைவர் வேலை பார்த்த நாய் நீ என் பொண்ணை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் அப்படின்னு சொல்லவுமே சேரனுக்கு கோவம் வந்துடுது. யாரை நாயின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கோவப்படுறாரு. அதே நேரத்தில் வார்த்தையை அளந்து பேசுங்க, எங்கே எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. சார் என்ன சார் இதெல்லாம், மன்னிப்பு கேட்க வராங்கன்னு சொல்லிட்டு என் தம்பியை என் முன்னாடி நாயின்னு சொல்கிறார் இவர் அப்படின்றாங்க சேரன். சேரனுக்கு கோவமெல்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சேரன் சோழன் வந்து அதிசயமாக பார்க்குறாரு. அதுக்கப்புறம் சரி உங்கள் அப்பாவை கூப்பிடுங்க, மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்றாங்க. அப்பா வர நேரம் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வந்துருவாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மனோகர் இருந்துட்டு எங்க அவ உன் பொண்டாட்டி அப்படின்னு கேட்குறாங்க சோழன் கிட்ட. எங்கள் ஓ எங்கள் வீட்டு ராணி தானே, இதோ உள்ளே இருக்காங்க, நான் கூட்டிகிட்டு வரேன், சிம்மாசனம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேரன் வந்து முறைக்கிறாரு. சோழன் சிரிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. உங்கள் அப்பா வந்திருக்காரு, உங்ககிட்ட பேசணுமா வரியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு என்னாலலாம் அவர்கிட்ட பேச முடியாது, உங்கள் அப்பா கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதான், அவர் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க அவங்க தான் கூப்பிடுறாங்க, ஏதோ உங்ககிட்ட பேசணுமா அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு நிலா போகிறாங்க. என்ன விஷயம், என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களா அப்படின்றாங்க. உங்ககிட்ட நீ பெரிய ஐநா சபை லீடரு, உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, உட்காந்து வட்ட மேசை மாநாடா பேசலாமா அப்படின்லாம் சொல்லி என்னென்னமோ பேசுகிறாரு. அப்போது நம்ம நிலாவுக்கு கோவம் வந்துட்டு உங்கள் பையன் பண்ண காரியத்துக்கு மன்னிப்பு கேட்டால் விட்டுடுறேன்னு சொன்னல, அதுக்கு இதுவும் பேசுவீங்க இதுக்கு மேலேயும் பேசுவீங்க அப்படின்னு. உங்கள் சொந்த அண்ணனு கூட யோசிக்காமல் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் இல்லாமல் போயும் போயும் இந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு. அவன் மட்டும் இல்லை நீங்களும் தான் அப்படின்றாங்க. நீங்கள் ஏவி விட்டு தானே அவன் வந்தான் அப்படின்றாங்க. அவருக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, நானாக தான் வந்தேன் அப்படின்றாரு நம்ம தாசு.
நீ சொன்னால் மட்டும் நீ என்ன சொன்னாலும் நான் நம்பணுமா? நான் சொல்கிறேன் உங்கள் அப்பா ஏவி விட்டு தான் நீ வந்தேன்னு, நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டினா நீங்கள் கிளம்பி போயிட்டே இருங்க, இந்த திமிரு பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது என்கிட்ட, நான் கேஸ்லாம் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உன்னோட நேரம், என்னோட நேரம் ஒன்று வரும்ல, அப்போ நான் அடிப்பேன், அப்போ உங்கள் யாராலையுமே தாங்க முடியாது அப்படின்றாரு தாசு. சினிமா டைலாக்லாம் விடுங்க சார் அப்படின்றாரு சோழன். அதுக்கப்புறம் நடேசன் வராரு. நடேசனை நம்ம மனோகர் பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, இவனா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போது நடேசன் வந்து மனோகரை இன்னும் பார்க்கல, இருந்தாலும் ஒரு மாதிரி எங்கேயோ பார்த்த முகம் மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி வேகமாக போகிறாரு. போகவும் நம்ம மனோகர் அந்த பக்கமாக திரும்பிக்கிறாரு. நடேசன் கிட்ட வரவும் ஒரு நிமிஷம் இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு அந்த பக்கமாக போயிடுறாரு. தூரமாக போயிட்டு அந்த ஆளை ஏற்கனவே எனக்கு தெரியும், அந்த ஆள் என்னை பார்த்தான்னாவோ நான் அவங்க கூட பேசினாவோ தேவையில்லாத பிரச்சனை வரும், நீ மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பி வந்துரு, வேறு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு தாஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு நம்ம மனோகர். இப்போ பார்த்தீங்கன்னா தாஸ் அவர் வந்த உடனே என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னு பண்ணலை, அவன் மேலே இருக்கிற கோபத்தில் தான் உங்களை தாக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு உங்கள் மருமக கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, ஏதோ நடந்துருச்சு, உன் தங்கச்சி மேலே நீ கோபமாக இருந்த, அடிக்க வந்த, பரவாயில்லப்பா போப்பா அப்படின்றாங்க. அப்போது அவர் இருந்துட்டு அந்த போலீஸ் இருந்துட்டு இவர் இவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாதான் கேஸை வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு உங்கள் மருமக சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வர வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம நடேசன் ரொம்ப பெருமையாக நினைக்கிறாரு நிலாவை நினச்சி. அதுக்கப்புறம் என்னம்மா இதெல்லாம் அப்படின்றாங்க. பின்னென்ன, என் மேலே இருக்கிற கோவத்தில் என்ன இங்கே சுற்றி இருக்கிறவங்களை எல்லாரையுமே இவங்க காயப்படுத்துவாங்க, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா, என் மேலே அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்கிறேன், என் குடும்பத்து மேலே அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை நடேசனோட குடும்பத்தை என்னோட குடும்பம் நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே ரொம்ப அப்படியே புல்லரிப்பாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா சேரன் மட்டும் ரொம்ப டல்லாகவே இருக்கார், ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. எங்கப்பா உங்க அப்பா அப்படின்னு, அவர் ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு என்னமோ தெரியல, சரி அப்படியே காருக்கு போயிட்டாராமா நம்ம போகலாம் அப்படின்றாங்க. அவர் மன்னிப்பு கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி நிலா கிட்ட கேட்கும்போது இல்லை பரவாயில்ல இவன் கேட்டதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நக்கலாக வந்து நிலா ஒரு லுக்கு விட்டு சிரிக்கிறாங்க தாஸை பார்த்துட்டு, உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லி அவர் போயிடுறாரு அங்கேருந்து. அதுக்கப்புறம் சேரன் இருந்துட்டு உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. மனோகர் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோகரா அப்படின்னு நடேசனுக்கு அந்த பேரை கேட்டாலே ஆகாது, பயங்கரமாக கோவம் வருது. என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்றாங்க. அந்த பேருனாவே எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாங்க. உங்கள் அப்பாவை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, அவர் முகம் நல்லா தெரிஞ்ச முகம் மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை, நீங்கள் சென்னை அவங்க திருவண்ணாமலை, எப்படி பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன் அப்போ கூட நடேசனுக்கு நிலா கிட்ட கேட்கலான்னு தோணலை தோணலை திருவண்ணாமலையில் எங்கே எந்த ஏரியா எந்த மாதிரி, அதாவது நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வேளை கேட்டிருந்தாலாச்சும் என்ன ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்ம நடேசனோட வாழ்க்கைக்கும் நம்ம மனோகருக்கும் ஏதோ பெரிய ஒரு சம்மந்தம் இருக்குது. பட் அதை வந்து வெளியே கொண்டு வராமலேயே இந்த மாதிரி ட்விஸ்டோட முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கிளம்பி போகும்போது ஏன்பா அந்த ஆளை பார்க்க முடியாது, பேசினா பிரச்சனைன்னு சொன்னீங்க, ஏதாவது பிரச்சனையா, அந்த ஆளை எப்படி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து ஏதோ ஜிக்ஸாக்காக ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. பட் என்ன அப்படிங்கிறது தான் கிளியராக தெரியலை. அப்போ மனோகர் இருந்துட்டு தெரிய வரும்போது தெரியலாம், தெரிஞ்சுக்கலாம், இப்போ அதை பற்றி கேட்காதடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்களுமே. நிலாவுமே மன் நடேசன் கிட்ட நீங்கள் கொலை பண்ணீங்களா உங்கள் ஒய்ஃபை அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் கொலை பண்ணேன், உங்கள் வீட்டு ஆளுங்க யாராவது பிரச்சனை பண்ணாலும் நான் கொன்னுருவேன் அப்படின்னு சொன்னார். அதை வந்து நிலா நம்பிக்கிட்டாங்க. அதையே மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே உண்மையை சொல்லலை, ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறம் அப்படின்னும் போது நம்ம சேரன் வந்து திரும்பவும் மனோகரை பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பழசு எல்லாமும் ஞாபகத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நடேசன் வந்து அவங்க ஒய்ஃப் இறக்கும்போது சேரன் தான் ஓரளவுக்கு விவரமாக இருந்திருக்காரு, மற்றவங்க எல்லாரும் சின்ன பசங்களாக இருந்திருக்காங்க. ஸோ சேரனுக்கு நான் அதாவது நடேசனுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சேரனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு. பட் சேரனுமே நிலா கிட்ட நிலா உண்மையை கேட்கும்போது இல்லைப்பா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லி சமாளிக்கிறாரு. பட் அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனே இருந்துச்சு அந்த சீன் வரும்போதுமே. இப்போது நிலா வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏங்க இவ்வளோ டல்லாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குற நிலா கிட்ட போய் சோழன் கேட்குறாரு. என்ன இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அப்போவே சொன்னேன் விட்டுடலான்னு, நீங்கள் தான் கேட்காம நீங்கள் பாட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நிலா இருந்துட்டு என்னதான் அண்ணனாக இருந்தாலும் அவன் பண்ணது கரெக்டாக, எவ்வளோ பெரிய குற்றம் இல்லை அது, ஒரு வேளை அவரோட வயிற்றுல பட்டிருந்தா அவர் உயிருக்கே ஆபத்தாக போயிருந்திருக்கும்ல, இந்த குடும்பத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ தான் நீங்கள் தாங்குவீங்க, இனி நீங்கள் இருக்கிற பக்கமே அவங்க தலை வச்சு படுக்கக்கூடாது, அதுக்காக தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, நீங்கள் இந்த குடும்பத்து மேலே அக்கறை காட்டுறதா நினச்சி பிரச்சனையை விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு, உங்கள் வீட்டு ஆளுங்களை பற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, எனக்கு ஒரு சில விஷயம் ரொம்ப நல்லா டீப்பாகவே தெரியும், அவங்க அடிப்பட்ட நாகப்பாம்பு மாதிரி தான் போயிருக்காங்க, கண்டிப்பாக பழி வாங்குறதுக்கு திரும்பி வருவாங்க, அதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தோட தான் வருவாங்க, அதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு தான் இருந்தாகணும், அதை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், பட் நீங்கள் சர்டிஃபிகேட் எப்படி வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாங்க எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம சோழன் இருந்துட்டு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு சர்ப்ரைஸ் ஆவீங்களா இல்லை கோவப்படுவீங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டாங்க. ஃபஸ்ட்டு காட்டுங்க அப்படின்னு நிலா கேட்கவும் நம்ம சோழன் இருந்துட்டு அவங்களோட ஆதார் கார்டு அந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையா அவங்க ஃபோனில், அதை காமிக்கிறாங்க. இது எப்படி உங்ககிட்ட அப்படின்ட்டு அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்துறாரு சோழன். அப்போ தான் வந்து நிலாவுக்கு ஞாபகம் வருது, இத்தனை நாள் என்கிட்ட இல்லைன்னு எதுங்க என்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னும், அன்றைக்கே சொல்லியிருந்தா நான் ஹாஸ்டலில் இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்திருப்பீங்க தான், பட் நம்ம எல்லாரும் இப்படி ஒன்றா இருந்திருக்க மாட்டோம்ல, எல்லாரும் கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குதுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் இங்கே இங்கே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் மறைச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிலா இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்குவாங்களா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.